வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இருக்கக்கூடிய வீடு தான் உங்கள் வாழ்க்கையே முடிவு செய்யுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
ஆனா அதுதான் உண்மை. போதுமான பணவரவு இல்லை,
சரியான வேலை வாய்ப்பு இல்லை,
வீட்டில் உள்ள ஆண்களுக்கு தேவையான மரியாதை கிடைக்கல,
உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு தேவையான மருத்துவம் கிடைக்கல,
கணவன் மனைவி உறவுல பற்றில்லாத நிலை,
நம்மளை சுற்றி எப்போவுமே எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம்,
கொடுத்த பணத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை,
ஏழு வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை, பதினாலு வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை, திடீர் காதல் திருமணம்,
இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிறதானே அப்படின்னு சாதாரணமாக நினைக்கிறீங்களா? அது முற்றிலும் தவறு.
உங்கள் வீட்டு வாஸ்து அமைப்பே இதுக்கு முழு காரணம். வாஸ்து என்பது கட்டிடக்கலை மட்டும் அல்ல, அது நேர்மறை எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஒரு அறிவியல்.
இது பஞ்சபூத எனர்ஜியை சீரான முறையில் அமைக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ் தியரி. உங்க வாழ்க்கையில நிலையான செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், நிம்மதி இதெல்லாம் தேவைன்னு நினைச்சீங்கன்னா இந்த வாஸ்து வகுப்பு உங்க தருணத்தை மாற்றும் ஒரு பொக்கிஷம்.
இந்த அடிப்படை வாஸ்து வகுப்புல நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாம இருக்கக்கூடிய இடம் நம்முடைய எண்ணத்தையும் நம்முடைய மனசையும் எப்படி இயக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
பணம், உடல் ஆரோக்கியம், உறவுகளை மேம்படுத்தும் வாஸ்து விதிகளை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மனை, வீடு, தொழில் சார்ந்த கட்டிடங்களுக்கான வாஸ்து அமைப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம வீட்டில் உள்ள தவறான வாஸ்து அமைப்புகளை உடனடியாக சரி செய்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. நேரடியா எங்களது அனுபவத்திலிருந்து முழுமையா பலனளிக்கக்கூடிய வாஸ்து விதிகளை நீங்களும் இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
இப்போதே பதிவு செய்யுங்க. லிமிடெட் சீட்டு தான் உண்டு. எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், நீங்களும் இந்த வாஸ்து வகுப்புல கலந்துக்கலாம்.
இந்த வகுப்புல கலந்துக்க முன்பதிவு அவசியம்ங்க. கோர்ஸோட ஃபீஸ் டீடைல்ஸ் வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கோம்.
இந்த அடிப்படை வாஸ்து வகுப்பு தென்காசியில் ஸ்ரீ மதுரம் ரெஸ்டாரண்ட்டில் உள்ள அருணா ஏசி ஹாலில் நடக்குது.
வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை நாலு மணி வரை வகுப்பு நடக்குதுங்க.
Tea, coffee, snacks, lunch, certificate இது எல்லாமே உண்டு.
தென்காசிக்கு ட்ரெயின் மற்றும் பஸ் எல்லா மாவட்டத்திலிருந்தும் இருக்கு.
வாங்க, நம்ம நேரில் சந்திப்போம். வாஸ்துவோட பார்வையில் இந்த உலகத்தை பார்ப்போம்.
Transform your space.
Transform your life.
நன்றி.
Thank you.